பெரியோர்களே, தாய்மார்களே, அனைவருக்கும் இந்த சிறப்பானதொரு நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எங்களது அமைப்பு ஜேசிஐ. ஜேசிஐ என்பது ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல். இதில் இளைஞர்களுக்கான பயிற்சி வழங்கி இளை இளைஞர்களை முன்னேற்றும் நிறுவனம், சேவை நிறுவனம். இன்று நாங்கள் செல்லாண்டி அம்மன் நாடகக்குழு நிறுவனர் சின்னதுரை அவர்களை இங்கு கௌரவம் செய்வதற்காக நாங்கள் வந்துள்ளோம். அவர்களுக்கு சன்மானம் வழங்குவதற்காக வந்திருக்கிறோம். எங்களது அமைப்பின் தலைவர் J C I Vinod Vinod Joy studio Vinod அவர்களின் தலைமையில் நாங்கள் வந்து இயங்கிட்டு இருக்கோம். இப்பொழுது நாடக கலைஞர் ஒவ்வொருவருக்காக ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்காக இப்பொழுது வந்து சால்வ பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க இருக்கின்றோம். முதலில் எங்களது ஜேசிஐ தலைவர் வினோத் அவர்கள் சின்னதுரை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்துவார். பொன்னாடை போர்த்துவார். பொன்னாடை போர்த்துவார். பொன்னாடை போர்த்துவார். தயவுசெய்து அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இந்த நாம் அனைவரும் தொலைக்காட்சி, செல்போன் இப்படி இருக்கும் வேளையில் இந்த சிறப்பானதொரு நாடக குழுவை பொன்னர் சங்கர் நாடகத்தை ஏற்படுத்தி கொடுத்த நிர்வாகத்துக்கு எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்து சின்னத்துறை நாடகக்குழு அனைவருக்கும் எங்களது நன்றியை பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். மணிகண்டன் மணிகண்டன் இப்பொழுது எங்களது செயலாளர் ராஜசேகர் அவர்கள் பொன்னாடை வழங்கி கௌரவிப்பார். அடுத்து எங்களோட J C member J C member Manikandan அவர்கள் பொன்னாடை போர்த்துவார். அவர்கள் பொன்னாடை போர்த்துவார். எங்களது உறுப்பினர் ஒரு மரியாதைக்குரிய கிரி அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார். தயவுசெய்து கரவொலி எழுப்பி உற்சாகம் எழுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். அடுத்து எங்களது இயக்குனர் ரஞ்சித் ஜே சி ரஞ்சித் அவர்கள் பொன்னாடை நாடக கலைஞருக்கு பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார்.
அடுத்தபடியாக முத்தண்ணன் அவர்கள் ஜேசிஐ சார்பாக கலைஞர் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி மகிழும் தருணம். ஜோர கை தட்டுங்க, ஜோர கை தட்டுங்க.
இப்பொழுது எங்களது JCI Gunasekaran அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார். அடுத்து எங்களது செயலாளர் Dinesh, green touch mobile Dinesh Dinesh அவர்கள் பொன்னாடை போர்த்தி மகிழ்விப்பார். அடுத்து சன் சன்மானம் வழங்கும். அவ்வளவுதானே இருக்காங்க? வேற யார் இருக்காங்க? அவ்வளவுதான் இருக்காங்களா? ஓகே. இப்பொழுது சன்மானம். இப்பொழுது இப்பொழுது சீல்டு. இப்பொழுது சீல்டு எங்களது ஜேசிஐ முத்திரை பதித்த முசிறி ஜேசி முசிறி ஜேசி முத்திரை பதித்த சீல்டை எங்களது தலைவர் ஜாய் ஸ்டுடியோ, இந்த தெருவை சார்ந்த, இந்த மேல தெருவை சார்ந்த ஜாய் ஸ்டுடியோ எங்களது தலைவர் வினோத் அவர்கள் அவர் சீல்டு வழங்கி கௌரவிப்பார். அத்துடன் அவர்களுக்கு நாடக கலைஞர்களுக்கான சன்மானத்தையும் வழங்குவார். நாட்டுப்புற கலைகள் அழிந்து வரும் நிலையில் நாட்டுப்புற கலைகள் அழிந்து வரும் நிலையில் இந்த சிறப்பானதொரு நாடகத்தை அமைத்துக் கொடுத்த நிர்வாகி அவர்களுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஜேசி சார்பாக பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது நன்றி உரை எங்களது ஜேசி நண்பர் விஜய் லோகநாதன் அவர்கள் ஒரு ஒரு சில மணிகள் உரையாற்றுவார்.
இந்த இந்த செல்போன் வந்த நாளிலும் ட்விட்டர் வந்த நாளிலும் பல கலைகளை கற்றுக்கொண்டு சின்னத்திரை அவர்கள் உலகெங்கும் எடுத்து சொல்கிறார். இதுல என்ன பியூட்டி அப்படின்னா, நம்ம இந்த ஒரு பத்து வயசு கீழே இருக்க குழந்தைகள் வந்து பாக்குறாங்க. அவங்க பள்ளிக்கூடம் போகும்போது, காலேஜ் போகும்போது இந்த மாதிரி நம்ம இந்த பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல ஒரு பொன்னர் சங்க நாடகம் நடிச்சாங்க அப்படின்னு ஒரு பக்கம் பேசுவாங்க. இந்த நிகழ்ச்சியை ஒளிபரப்பிக் கொண்டிருந்த யூடியூபர்களுக்கும் இந்த ஜேசி நண்பர்களுக்கும் இங்கே ரசித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைத்து தாய்மார்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம் ஜேசி சார்பாக.
Hello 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 hello.
ஹலோ.
ஹலோ, இப்பொழுது தாயா பெரியக்காருடைய பாரதங்கள் மேடையில் ஆரம்பிக்கிறார்கள். எஸ்ஐ குழுவை சேர்ந்தவர்கள் எங்களுக்காக கௌரவிக்கிறார்கள். அனைவரும் வந்திருந்து எங்களை பாராட்டி பொன்னாடை போத்தியிருக்கிறார்கள். அத்தனை பேர்த்துக்கும் எல்லாம் வல்ல இறைவனை போற்றி என்று உலகத்தில் சொல்வார்கள். தாயா பெரியக்கா பொன்னர் சங்கர் நீதி விளங்கி அவருடைய குழுவை மேல மேல ஓங்கி பெரியக்காருடைய அருளை பெற்று, அண்ணமாருடைய அருளை பெற்று, மகாமனுடைய அருளை பெற்று அந்த குழுவில் உள்ள அத்தனை பேர்களும் சீரும் சிறப்பு செல்வாக்காக இருக்க வேண்டும் என்று தாயா பெரியக்காலை இந்த மேடையிலே நாங்கள் வேண்டிக் கொள்கிறோம்.
இந்த வண்டிங்க கொஞ்சம் அப்படியே இடத்த விட்டு உட்காருங்கம்மா.
இப்ப தாயா பெரியக்காருடைய கதை ஆரம்பம் ஆக போகிறது. இருபது நாள் மேடை இந்த கதை இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு கடைசி நாள் அண்ணனுடைய படுகள விழா நடைபெற இருக்கிறது. இப்ப கடைசி பாகம் தாயா பெரியக்காருடைய காலம் பாரதம் முடிவுக்கு வர இருக்கிறது. கதை ஆரம்பிக்க போகிறோம்.
ஹலோ ஐயா, மேளத்துல ஆள் பண்ணிக்கலாம்.
இந்த தென்னவிழா.